பொதுமக்களை அச்சுறுத்தும் வண்ணம் பைக்கை ஓட்டிக்கொண்டு போலீஸ் நிப்பாட்ட சொல்லியும் நிப்பாட்டாமல் என்ன வேகமாக போகின்றான் பாருங்கள். அதற்கு அடுத்து என்ன நடந்தது என பாருங்கள்.
അവന്മാർക്കൊന്നും പേടിയില്ലെന്നുള്ളത് അവൻ മറയ്ക്കുന്നു, നമ്പർ പ്ലേറ്റ് മറയ്ക്കുന്നു. അവൻ നിർത്തിയതാണോ? വണ്ടി നിന്ന് പോയതാണോ? പോസ്റ്റ് ഇടിച്ചാ ഇടിച്ചെന്ന്.
அவனை அங்கேயே சேசிங் செய்து பிடித்தனர். கேரள போலீசார் ஹெல்மெட்டோடு பைக்கில் தெனாவெட்டாக நின்றவனை ஹெல்மெட்டை கலட்ட வைத்தனர். ஹெல்மெட்டை கலட்டியதும் புள்ளிங்கோ ஸ்டைலில் முடி வெட்டி இருப்பது தெரிய வருகின்றது. உடனே போலீசார் நீ எவ்வளவு தூரம் நிக்காம ஓட்டிட்டு வந்தியோ அவ்வளவு தூரம் பைக்கை தள்ளிக்கிட்டு வா என நூதன தண்டனை கொடுத்தனர்.
ആൾക്കാരുണ്ട് റോഡിൽ ഇറങ്ങി റോഡിൽ ഏഹ് ആ കണ്ട് ഇതൊക്കെ.
பந்தாவாக சீன் போட்டுக்கொண்டு அந்த ரோட்டில் பைக்கில் சென்ற வாலிபர் அனைவரும் பார்க்க அதே ரோட்டில் அதே பைக்கை தள்ளிக்கொண்டே அந்த இடத்திற்கு சென்றான். ஏண்டா நிக்காம போன என கேட்டதற்கு நான் உங்களை பார்க்கல என பேசுகின்றான்.
റോഡിലിറങ്ങി നിന്നിട്ട് നീ കണ്ടില്ലെന്ന് പറഞ്ഞ് നിൽക്കുന്നവരൊക്കെ മണ്ടന്മാരെന്ന് ഇവിടെ നിൽക്കുന്നവരെ.
കണ്ടില്ല, കണ്ടില്ല. അല്ല, ഞാൻ കണ്ടതാ. ബ്രേക്ക് പിടിച്ച കിട്ടുന്നുണ്ട്. ബ്രേക്ക് പിടിച്ചിട്ട് കിട്ടില്ല.
അല്ല, നീ മോറി പറിക്കുന്ന ഞാനൊക്കെ അറിയാനാ. പിന്നെ ചുമ്മാ ഇവിടുത്തെ ചുമ്മാ പറയാൻ കാര്യം.
സൗണ്ട് നല്ല സൗണ്ട് ഉണ്ട്, അത് ശരിയാ.
സൗണ്ടുള്ള സ്പീഡിൽ.
பின்னர் போலீஸ் தன் வேலையை காட்டினர். கடைசியில் பைக்கை கேட்டு கெஞ்சினான். அதெல்லாம் முடியாது என்றனர் போலீஸ். இது போன்ற வாலிபர்களால் தான் விபத்துகள் ஏற்பட்டு அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என போலீசாரின் இந்த செயலுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.